ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கன்னியாகுமரி ஒரு தடவை விசிட் பண்ணீங்க அப்படின்னா லைஃப்பில் மிஸ் பண்ணக்கூடாத ஒரு வியூ பாயிண்ட்டுங்க இந்த இடம். அப்படி என்ன ஸ்பெஷல் தானே கேட்குறீங்க? இதுதான் சன்ரைஸ் வியூ பாயிண்ட். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா விவேகானந்தர் பாறை, திருவள்ளுவர் சிலை, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான ஒரு ஆர்சி சர்ச்சு. இது ரெண்டுக்கும் நடுவில் பேர் அலைகளுக்கு நடுவில் அப்பாப்பாப்பாப்பா த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸுங்க. நாங்கள் அந்த அற்புதமான சன்ரைஸ் பார்க்குறது தாங்க போய்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்கிற அந்த பெரிய கூட்டமும் அதை பார்க்க தான் போய்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பக்கமும் கடல், நடுவில் பாறைகளாலேயே ஒரு நடைபாதை, ஒரு 200-300 மீட்டர் டிஸ்டன்ஸுக்கு இருக்கும். இந்த பாதையில் நடந்து போகிறதே ஒரு த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸ் தாங்க. லைஃப்பில் மிஸ் பண்ணக்கூடாத ஒரு வியூ பாயிண்ட்டுங்க இது. நீங்களும் ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள், ஸோ ஹாப்பி ஆவீங்க.